என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இறை இயேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்வின் நோக்கத்தை குறிப்பிடுகிறார். நோக்கம் என்ன? இந்த திருமணத்தின் போது ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. 4 பக்கத்திற்கு தம்பதிகள் அதை நிரப்பணும். அதில் ஒரு கேள்வி, உன் வாழ்க்கை துணைவியை துணைவரை தேர்ந்து கொண்டதன் நோக்கம் என்ன? ஞாபகம் இருக்கா? அப்படியே நீங்கள் கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி அந்த நாட்களுக்கு போய் பாருங்க. உங்கள் வாழ்க்கை துணைவியை துணைவரை தேர்ந்து கொண்டதன் நோக்கம் என்ன? இந்த ஒரு கேள்வி திருமணத்திற்கு முன் ஆய்வு என்ற ஒரு கேள்வி கொடுக்கப்பட்டிருக்கும். ஞாபகம் இருக்கா இல்லையா? எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க உங்களை மாதிரி. திருமண தயாரிப்பு வகுப்பிற்கு போயிட்டு வந்தும் அமைதியாக இருப்பாங்க, அந்த கேள்விக்கு பதில் தெரியாமல். ஏன்னா மீதி எல்லாம் ஆம் இல்லை, ஆம் இல்லை. ஆனால் இந்த கேள்வி மட்டும் ஒரு வாக்கியத்திற்கு எழுத வேண்டும். அதனால் முழிப்பாங்க. அப்போ நான் கேட்பேன், நீ இவனை கட்டினா கப்பலில் இருக்கான், நிறைய சம்பளம் கிடைக்கணும் கட்டுறியோ, அதுதான் நோக்கமா? அப்போ நான் இவன்கிட்ட கேட்பேன், இல்லை இவளை கட்டினா 50 பவுன் கிடைக்குமா, அதுதான் நோக்கமா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு சின்ன ஃபாதராக நான் இந்த பங்குக்கு வந்தது நோக்கம் என்ன தெரியுமா? புன்னக்காயில் நிறைய பங்கு, பணக்கார பங்கு, எந்த வீட்டுக்கு மந்திரிக்க போனாலும் குறைஞ்சது 500 ரூபா வாரம் வாரம் புது புது வீடு மந்திரிக்கலாம். அப்போ காசு நிறைய கிடைக்கும். அப்போ நான் சாமியாரானது எதுக்கு? பணம் சம்பாதிக்கலாம், நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கலாம், அதுதான் என் நோக்கமா? திருமண வாழ்வாக இருக்கட்டும், குருத்துவ வாழ்வாக இருக்கட்டும், எந்த வாழ்வாக இருப்பினும் நோ பெயின் நோ கெயின் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். வலியும் வேதனையும் துன்பங்களும் இல்லாது மாட்சியையும் உயரத்தையும் சிகரத்தையும் அடைய முடியாது. இன்றைய நாளில் குறிப்பிடப்படுகின்ற புனித தெரசா பெனடிக்டா இவ்வாறு கூறுவார்.
துன்பங்கள் இன்றி சிகரத்தை தொட முடியாது. துன்பங்கள் தான் சிகரத்தை தொடுவதற்கு தூண்டுதலாக இருக்கும். அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் காண்கிறோம். என்னுடைய சீடர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமாயின், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களாகிய கடமையை ஏற்க வேண்டுமாயின், இந்த ஊரை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமாயின் என்ன இருக்கணுமா? தன் நலம் துறந்து, ஏன் நலன் இல்லை, நான் எனது என்பதை மறந்து துறந்து ஒன்றை சுமந்து, ஒன்றை துறந்து மற்றொன்றை சுமந்து. அப்படின்னா என்ன? கல்யாணம் முடிக்கு முன்னாடி நீங்க உங்களை அலங்கரிச்சிருப்பீங்க. திருமணம் முடிந்த பிறகு, குழந்தை வந்த பிறகு யாரை சுமப்பீங்க? உங்கள் அழகை துறந்து என் பிள்ளைகளை அழகுபடுத்தி பார்க்க வேண்டும், அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையிலேயுமே. கவலைப்படாதீர்கள். ஐயோ, இவர்களை நான் எப்படி சுமந்து செல்ல போகிறேன், என் பிள்ளைகளை எப்படி வளர்த்து ஆளாக்க போகிறேன், கவலைப்படாதீங்க. இறைவனின் துணை கொண்டு, இதுதான் இறைவன் நமக்கு கூடிய வாழ்வின் நோக்கம். ஒரு வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று, அது திருமண வாழ்வாக இருக்கலாம், குருத்துவ வாழ்வாக இருக்கலாம். தன்னலம் துறந்தாலே, சிலுவையை தூக்கி சென்றால் மட்டுமே சிலுவையின்றி மாட்சி இல்லை. பெரும்பாலும் நான் கூறுவது உண்டு, இந்த தன்னலத்தை துறந்து சிலுவையை தூக்கி செல்பவர்கள் எளிதாக கூற வேண்டுமென்றால் பாடகர் குழுவினரை நான் எப்பொழுதும் பார்ப்பதுண்டு. குடும்பத்தை விட்டுவிட்டு, அவர்கள் வேலைகளை விட்டுவிட்டு, ஈவன் அதை பார்த்துவிட்டு, மேலுமாக திருச்சபைக்காக இந்த பங்கிற்காக இறைவனை பாடுவோம், அதற்காக நேரம் செலவழித்து பாடற் பயிற்சிகள் பெற்று பாட வருகிறார்கள். ஒன்று. இரண்டாவது, அன்பிய தலைவிகள். ஐயோ, நான் இருக்க மாட்டேன், ஏன்? தன்னலம் துறக்க வேண்டும், என் குடும்ப வேலைகளை போட்டுட்டு வர வேண்டும், மற்ற குடும்ப வீடு வீடா அலைய வேண்டும், அலைச்சல். தன்னலம் துறந்து சிலுவையை துன்பத்தை ஏற்று இந்த அன்பியத்தை நடக்க வேண்டும் என்பவர்கள்தான் இன்று இயேசு சொல்லக்கூடிய இந்த நபர்கள். ஆம், அன்பின் சொந்தங்களே, நமக்கெல்லாம் என்ன கைமாறு? இந்த பாடகர் குழுவினர், இந்த பீட பூக்கள் சம்பளமாக கொடுக்குறோம்? இல்லை. பீட பூக்கள், அன்பிய தலைவிகள், ஊர் தலைவர்கள், இவ்வாறு தன்னலம் துறந்து தன் துன்பத்தை தூக்கி கொண்டு இந்த பங்கை வழி நடத்துகிறவர்கள், ஊரை வழி நடத்துகிறவர்கள், அன்பியமாக தலைவிகள் வழி நடத்துகிறவர்கள் எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் என்ன கைமாறு தெரியுமா?
பொன்னும் பொருளும் கிடையாது. என்னது? நம் ஆன்மா பரிசுத்தமாக தூய்மையாக இறைவன் பாதத்தில் சென்றடையும். அவ்வளந்தான். இதற்காகத்தான் ஒன்றை துறந்து மற்றொன்றை சுமந்து செல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். ஆமென்.